சுபாஷ்கரன் என்பவர் வந்து ரொம்ப நல்லவர், நேர்மையானவர்ன்றதான் உண்மை. ஆனா அவர் கூட இருக்கிற ஆட்கள் தான் அவரை குழியில போய் தள்ளிட்டாங்க, படுபாதாளத்துக்கு தள்ளிட்டாங்கன்றதான் உண்மை. ஏன்னா இதுல ஏமாத்துறவன் தான் நிறைய பேர். ஆனா ஏமாத்துறவனை தான் இவங்கள நம்புவாங்கன்றதான் உண்மை. ஆடு யாரை நம்புவோம்? கசாப் கடைக்காரனை தான் நம்புவோம். அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. 3 கோடி 5 கோடியில பணம் பண்ணீங்கன்னா 100 இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். 100 இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அதுல வந்து 5000 10,000 பேர் பெரிய இதுல உங்களுக்கு ஆதரவா வந்து நிற்பான். நாளைக்கு நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தா 1000 பேர் நிற்பான். ஆனா அப்படி பண்ணல. உடனே எல்லா பணத்தையும் தூக்கின்னு போய் ரஜினிகாந்த் கொட்டுறது, கமல் கொட்டுறது, விஜய் கொட்டுறது, இப்படி கொட்டி கொட்டி இன்னைக்கு lyca வந்து மூடம் படலத்துக்கு வந்துருக்கு. டைரக்டரும் நடிகரும் என்ன பண்ணாங்க, கோடி கணக்குல பணத்தை வாங்கிட்டாங்க. அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க. ஒரு கட்டத்துக்கு இப்படியே போச்சுன்னா லைக்காவுடைய நிறுவனர் சுபாஷ்கரனுடைய லைஃப் எப்படி எந்த நிலைமைக்கு போய் மாறுன்றது நமக்கு தெரியாது. மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறான்னா, சில பேர் சொல்லுவாங்க, நீ என்டர்டெயின்மெண்ட்டா இல்லைப்பா, நீ உனக்கு அந்த மக்களை வந்து கவர தெரியலப்பா, உனக்கு வந்து மகிழ்ச்சி படுத்த தெரியலப்பா, உனக்கு புத்தி இல்லைப்பா, உனக்கு அறிவு இல்லைப்பா, நீ வந்து ஒண்ணுமே இல்லாம நீ பெரிய வெண்ண மாதிரி பேசுனீங்கன்னா, நீ நொன்ன மாதிரி பேசினா நீ என்ன ஆயிடுவியா, இப்படியா அப்படியான்னு பல பேர் சொல்லுவாங்க, திட்டுவாங்க. அதை பத்தியெல்லாம் நான் கவலை இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து அறிவுரை கொடுக்கறதுக்கும் ஆலோசனை கொடுக்கறதுக்கும் நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா tamil மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தமிழை மட்டும்தான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் உதவியே பண்ண மாட்டான். நான் அனுபவத்துல சொல்றேன். என்ன நீங்க பண்றீங்களான்னு கேளுங்க, நான் அடிச்சு சொல்றேன். நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தாங்கிறேன். என்னால முடிஞ்சதை நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு Tamil சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்ட்டு. இப்போது லேட்டஸ்ட்டாக ஒரு படம் 150 கோடி 200 கோடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. dragon ன்ற ஒரு படம். அந்த படத்தை பற்றி பேசாதவங்களே இல்லை, எல்லாருமே பேசிட்டாங்க. பெரிய கலெக்ஷன் ஆகிருக்கு. அதாவது இண்டஸ்ட்ரியில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு படம் நல்லா வந்துச்சு, அந்த டைரக்டர் நல்ல படத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னா அவரே சொல்லியிருப்பார், பிரதீப் ரங்கநாதன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தான் நம்மளுக்கு பிரச்சனை, ஸ்டார்டிங் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அடுத்து நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் அந்த படம். அதில் வந்து 4 ஃப்ரெண்டுங்களை வச்சுருப்பார். அந்த 4 ஃப்ரெண்டுங்களும் வந்து ஒருத்தன் வந்து செக்ஸ் பற்றி பேசுவான், ஒருத்தன் மொக்க ஜோக் அடிப்பான், ஒருத்தன் வேலைக்கு போவான், ஒருத்தன் திட்டுவான். ஆனால் நம்ம ஹீரோ மட்டும் ஒன்றும் செய்யாமல் பாஸ் மாதிரி இருப்பார். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்தாலும் இந்த படத்தில் வந்து இப்போ லேட்டஸ்ட் இல்லையா, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அந்த படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை ஏன் நான் பேசுகிறேன்றது ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா மக்களுடைய ரசனை எப்படி இருக்குது, எப்படி போயிட்டு இருக்கிறாங்கோ, இன்னைக்கு இருக்கிற யூத்துங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கோ அப்படின்ற ஒரு விஷயமும், இதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறவங்க யார், எப்படிப்பட்டவங்க ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, அவங்க உண்மையாக நேர்மையாக ப்ரொமோஷன் பண்ணுறாங்களா இல்லை காசு வாங்கின்னு ப்ரொமோஷன் பண்ணுறாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா இப்போது நம்ம blue sati maaran எடுத்துக்கினீங்கன்னா கூட அவர் இந்த படத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக பேசியிருப்பார். அதாவது அணு அணுவாக பேசியிருப்பார். மிஸ்கினை பற்றியெல்லாம் கூட பேசியிருப்பார். கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையும் பற்றியும் பேசியிருப்பார். ஆனால் ஏன் இப்படி பேசினாருன்றது எங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. இவ்வளோ நல்லா பேசியிருக்கிறாரு இந்த படத்தை பற்றி, இவ்வளோ நல்லா பேசக்கூடிய இடத்துல அந்த படம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி கூட இருக்கு. ஏன்னா இது ஏன் நான் கேட்குறேன்னா, எத்தனையோ நல்ல படங்கள், சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் blue sati maaran போய் பார்க்குறாரா, அதுக்கெல்லாம் வந்து ரிவ்யூ கொடுக்குறாரா? ஒரு வேளை அது குப்பை படம் இருக்கட்டும், குப்பையாக இருக்கட்டும், ரொம்ப குப்பையாக கூட இருக்கட்டும், ஒரே தேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணியிருப்பான் அவன். ஏன்னா அவங்ககிட்ட காசு இருக்காது, பணம் இருக்காது. அந்த படத்தை வந்து இவர் போய் பார்த்துட்டு டிக்கெட்டை வாங்கி கஷ்டப்பட்டு படத்தை வாங்கி அவர் அந்த படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறாரான்றது ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி படத்துக்கும் ரிவ்யூ கொடுத்தாருன்னா இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். ஏன்னா ரஜினிகாந்துக்கோ அஜித்துக்கோ விஜய்க்கோ இவங்களுக்கெல்லாம் ரிவ்யூ கொடுத்து அதில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போதா அப்படின்னா இந்த சமூகத்துக்கோ இந்த சமுதாயத்துக்கோ இந்த மக்களுக்கோன்னா ஒன்றுமே கிடையாது. குறை சொல்கிறேன், பொறாமையில் சொல்கிறேன், ஒரு தவறாக சொல்கிறேன்னு யார் வேணாலும் எப்படின்னாலும் நினச்சிக்கலாம். என் மனசுக்குள்ளே இருக்கிற கருத்துக்களை நான் வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா யாருக்கு அதிக ஈடுபாடு, யாருக்கு அதிக வழி இருக்கோ அவன் தான் பேச முடியும். யார் வேணாலும் என்னென்ன சொல்லலாம். சமூகத்தில் சமூக அக்கறை உள்ளவங்க, சமூகத்தை பற்றி பேசுகிறவங்க, இந்த மக்களை பற்றி யோசிக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு, எல்லாருக்கும் கிடையாது அது. ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு 10ஓட 11ன்னு கிடையாது. கலையை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் பேசும்போது இதை பற்றி நான் பேசக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருக்குமே இந்த ரிவ்யூ பண்ணுற எல்லாருக்குமே வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா, கண்டிப்பாக எல்லா படத்தையும் பாருங்க. பெரிய படத்தை நீங்கள் பார்க்கலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பெரிய படத்தை நீங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ போடும் போது தான் அந்த படத்துக்கு 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் பார்க்குறான். அதனால ரெவென்யூ வரும், காசு வரும், பெரிய ரீச் வரும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், எனக்கும் தெரிஞ்சது தான். தெரியாமல் ஒன்றும் புத்தி கட்டவன் கிடையாது, அறிவு கட்டவன் கிடையாது. அதே மாதிரி ஒரு சின்ன படத்தை நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது ரொம்ப சின்ன படம், ஏன்னா நிறைய சின்ன படங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்கிறாங்க, blue sati maaran வந்து இந்த படத்தை நாங்கள் போய் கூப்பிட்டோம், அவர் வரவே இல்லை, இந்த படத்துக்காக கூப்பிட்டோம். பல பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லியிருந்தா நான் பேச மாட்டேன். மற்றவங்க வந்து உள்ளுக்குள்ளே பேசிக்கின்னு அப்படியே அமைதியாகிறாங்க. ஆனால் தைரியமாக நான் வெளிப்படுத்துகிறேன், நான் தைரியமாக இதை வந்து வெளிப்படுத்துகிறேன். நான் வந்து நண்பர் blue sati மாறனுக்கு மட்டும் இதை பற்றி நான் பேசலை, நிறைய ரிவ்யூ பண்ணுற அத்தனை பேருக்கும். போர்க்களத்தில் ஒரு பூன்ற படத்தை எடுத்துட்டேன். அந்த படத்தை வந்து இவருக்கு blue sati மாறனுக்கு போட்டு காட்டணுன்ற முடிவில் அவர் கேட்டேன். அவரும் வந்தார், நல்லவர், வந்து படத்தை பார்த்தாரு. என்ன ஒன்று தப்பு நடந்துச்சுன்னா, அதாவது எடிட்டர் என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கு வந்து காப்பி பண்ணின்னு வந்த படம் வந்து ஒரு தவறான படத்தை வந்து காப்பி பண்ணின்னு வந்துட்டார்.
அந்த படம் வந்து கொஞ்சம் சொதப்பலாக இருந்துச்சு. அப்புறம் வந்து படத்தொகுப்பாளர் வந்து புதுசு, கொஞ்சம் எடிட் பண்ணி வச்சிருந்தோம். அது ஏதோ தவறுதால, ஏன்னா அந்த என்கிட்ட வந்து போர்க்களத்தில் ஒரு பூ வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும், 10 வருஷம் நான் வச்சுருக்கிறேன். அதுல ஒரு தவறான வருஷனை வந்து அவர் கொண்டு வந்துட்டாரு. அந்த தவறான வருஷனை தான் blue sati maaran பார்த்துட்டாரு. நானும் அவர் கூட வந்து பார்க்குறேன். சரி, படம் போயின்னு இருக்கு, அவர் பார்த்துட்டாரு, முடிஞ்சது. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். அன்னிலேருந்து அவர் என்கிட்ட பேசுறதை விட்டுட்டார். நான் ஏதோ ஒரு தீவிரவாதி மாதிரியும் நான் ஏதோ ஒரு சங்கி மாதிரியும் என்கிட்ட பேசுறதை விட்டார். நானும் இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக சிறைச்சாலை வரைக்கும் நான் போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் அவர் என் மேலே ஏன் அவருக்கு அந்த அளவுக்கு கோவம்னு எனக்கு தெரியல. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசுறதுல நானும் ஒரு 2 முறை செய்தி போட்டேன், அதுக்கு பதிலும் இல்லை. ஏன் இதை சொல்ல வரேன்னா, வெளியில நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்த அவருடைய நட்பு ரீதியில நான் இருக்கிறதுனால இந்த பதிவு மூலியமா சொல்றேன். மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறான்னா, சில பேர் சொல்லுவாங்க, நீ என்டர்டெயின்மெண்ட்டா இல்லைப்பா, நீ உனக்கு அந்த மக்களை வந்து கவர தெரியலப்பா, உனக்கு வந்து மகிழ்ச்சி படுத்த தெரியலப்பா, உனக்கு புத்தி இல்லைப்பா, உனக்கு அறிவு இல்லைப்பா, நீ வந்து ஒண்ணுமே இல்லாம நீ பெரிய வெண்ண மாதிரி பேசுனீங்கன்னா, நீ நொன்ன மாதிரி பேசினா நீ என்ன ஆயிடுவியா, இப்படியா அப்படியான்னு பல பேர் சொல்லுவாங்க, திட்டுவாங்க. அதை பத்தியெல்லாம் நான் கவலை இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து அறிவுரை கொடுக்கறதுக்கும் ஆலோசனை கொடுக்கறதுக்கும் நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா tamil மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த தமிழை மட்டும்தான் ஒருத்தனுக்கு ஒருத்தன் உதவியே பண்ண மாட்டான். நான் அனுபவத்துல சொல்றேன். என்ன நீங்க பண்றீங்களான்னு கேளுங்க, நான் அடிச்சு சொல்றேன். நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தாங்கிறேன். என்னால முடிஞ்சதை நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிருக்கிறேன். ஒரே ஒரு ஃபோன் கால் இந்த விஷயம்னா அவங்கள தேடி போய் நான் பண்ணிருக்கிறேன். இதுல யாரை வேணாலும் நீங்க கேளுங்க, நான் பண்ணனா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் சொல்லுவாங்க. நான் இனத்துக்காக ஒரு படம் எடுத்தேன். நீ சொல்லலாம், நீ இனத்துக்காக படம் எடுத்தீங்கன்னா நீ வீட்டில் பூட்டி வச்சுக்கோன்னு சொல்லலாம். அது கிடையாது. ஏன்னா இனம்ன்றது இருந்தாதான் நீ வாழ்வ, இந்த மக்கள் வாழ முடியும். இனமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இதுக்கு வேற வேற காரணங்கள், அறிவை பயன்படுத்தி புத்தி யூஸ் பண்ணி பண்ணி தமிழனுக்கு வந்து 7வது அறிவுன்னு ஒன்று வந்துடும், கொம்பு முளைச்சிக்குன்னு வந்துடும் டக்குன்னு. அது வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கும். ஓ, இவர் பெரிய இதுப்பா, இவர் போட்டாரு, கலாய்க்கிறது, திட்டுறது, நான் தான் பெரிய புத்திசாலின்றது, என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனா ஜெயிச்ச கூட்டம் ஒன்று இருக்கு. அந்த ஜெயிச்ச கூட்டம் அது ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், யாருன்னா எடுத்துங்க, ஒரு ஜெயிச்ச கூட்டம் இருக்கு. இந்த ஜெயிச்ச கூட்டம் என்னைக்குமே மேல் நோக்கி போயிட்டே இருப்பாங்க. கீழே இருக்கிறவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த ஜெயிச்ச நடிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இயக்குனர்னால இந்த படம்லாம் ஜெயிச்சு வந்துச்சு, அவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்றத மறந்துடுவாங்க. ஆனா அந்த இயக்குனர்கள்லாம் எங்க இருக்கிறாங்கன்றத ஒரு முறை அலசி பார்த்துங்க. இப்ப திருப்பாச்சி கொடுத்த பேரரசை பார்த்துங்க, அதே மாதிரி KS ரவிக்குமாரை பார்த்துங்க. இன்னும் எத்தனையோ இயக்குனர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ நல்ல இயக்குனர்கள் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. RV Udhayakumar அண்ணன் எடுத்துங்கோ, RK Selvamani அண்ணன் எடுத்துங்கோ, அதே மாதிரி பேரரசு எடுத்துங்கோ, இன்னும் எத்தனை இயக்குனர்கள் நல்ல படம் கொடுத்த இயக்குனர்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க. அதாவது விஜய், அஜித், ரஜினி, கமல் படம் பண்ணவங்க எல்லாம் கூட வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க. ஏன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய்க்கிற மோசு இவங்களுக்கு இல்லை அப்படின்றது இவங்களுடைய எண்ணங்கள், இவங்களுடைய கருத்துக்கள். இவங்கெல்லாம் படம் பண்றதெல்லாம் எப்படின்னா 25 வயசு, 30 வயசு, இன்னைக்கு லேட்டஸ்ட் எல்லா தெரிஞ்சவன் தான் அவங்க கூட தான் நாங்கள் படம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இடத்துல இவங்க வந்து நிற்கிறாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு கால் ஷீட் தருவார், இன்னைக்கு கால் ஷீட் தருவாருன்னு எத்தனை இயக்குனர்கள் நான் கண்ணார பார்த்துக்கிறேன். ஆனால் நல்ல இயக்குனர்கள். ஆனால் அவங்கெல்லாம் அவுட் ஆஃப் டேட்டு, அவங்கெல்லாம் எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டாங்க, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அடாப்ட் பண்ண மாட்டாங்க, இன்னைக்கு இருக்கிற லெவலில் அவங்க சினிமா பண்ண மாட்டாங்க அப்படின்னு இவங்க நினச்சிக்கின்னு இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் பின்னால, அட்லி பின்னால, நெல்சன் பின்னால இப்படின்னு போயின்னுக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க போறாங்க இல்லை, ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை உருவாக்க போறாங்க, ஒரு சமுதாய சீர்கேடை தான் இவங்க உருவாக்க போறாங்கன்றதான் உண்மை. அதுதான் நடந்துன்னு இருக்கு. அது எந்த படத்தை எடுத்துக்கினாலும் சரி, ஜெயிலர் ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும், இப்போ லோகேஷ் கனகராஜ் இது வந்து இது மாஸ்டர் ஆகட்டும், எந்த படம் எடுங்க போதை இருக்கும், அதுல வந்து கொலை, கடத்தல், கற்பழிப்பு, இந்த மாதிரியான படங்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு இதுதான் உண்மைன்ட்டு இதுதான் உலகம் பார்க்குதுன்னு போயிட்டுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பொய்ன்றது வந்து ஒரு நாள் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இயக்குனர் ஸ்ரீதரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. மிகப்பெரிய இயக்குனர் ஸ்ரீதர். அதே மாதிரி பாலச்சந்தர் எவ்வளோ பெரிய இயக்குனர், பாரதி ராஜா, இவங்கெல்லாம் வந்து இப்போ கடைசி காலத்தில் பாலச்சந்தர் வந்து இவ்வளோ பெரிய உன்னதமான படங்கள்லாம் கொடுத்து கடைசியில் என்னாச்சு, ஒரு அமைதியாக உட்காந்தார். ஸ்ரீதர் அமைதியாக உட்காந்தார். எவ்வளோ பெரிய இயக்குனராக இருந்தாலும் ஒரு நாள் வீட்டில் தான் உட்காந்தாங்க. வீட்டில் உட்காராம இருக்கவே முடியாது, வீட்டில் உட்காந்து தான் ஆகணும். வீட்டில் உட்காந்து ஆகணுன்றது நான் என்ன சொல்ல வரேன்னா, படம் இல்லாமல் வீட்டில் உட்காந்து தான் ஆகணும். ஆனால் நான் ஏன் பாக்யராஜ் மிகப்பெரிய இயக்குனர் வீட்டில் தான் இருக்கிறார், பட வாய்ப்பு இல்லை. ஆனால் நாங்களாம் அப்படி கிடையாது. ஏதாவது எங்களில் முடிஞ்ச அளவுக்கு பொருள் சேர்த்து நானாக சொந்தமாக சின்ன படங்கள் ஒரு மீடியம் பட்ஜெட் நாங்கள் படம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், இன்றைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், இன்றைக்கும் முயற்சி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி முயற்சி எடுத்து முன்னேற துடிக்கிறவங்களுக்கு முடிஞ்சால் உங்களால் ஒரு தமிழனாக இருந்து ஒரு மனிதனாக இருந்து உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. உங்கள் மார்க்கெட்டிங்க்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு லாஸ் ஒன்றும் வந்துட போகிறதில்ல. இது நீங்கள் நினைக்கலாம் இது வந்து பேர் கெட்டுடும், ஒரு இதாயிடும், ஒன்றும் நடக்க போகிறதில்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
கோவிட் வந்தபோது எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு உயிரோடவே இல்லை பல பேர். இங்கே நான் தான் கொம்பன், என்னை விட்டா இந்த உலகத்தில் யாருன்றது நிரந்தரமே இல்லை. நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதில் முடிஞ்சால் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குள்ள என்ன தப்பு? குறிப்பாக தமிழனை தான் சொல்கிறேன், நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவன் நன்றி உணர்வோட இருக்கிறானோ இல்லையோ, ஆனால் அவன் மனசாட்சி சொல்லும், இவருனால தான் நான் வந்தேன், இவருனால தான் நான் வாழ்ந்துருக்கிறேன்ட்டு. அதை நம்ம மறந்துட்டோம்னா மனிதநேயம் செத்து போச்சுன்னு தான் அர்த்தம். குறிப்பாக தமிழர்களுக்கு தான் நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். Tamil சினிமா நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் இல்லை தயாரிப்பாளர்களுக்கும் எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்கின்னு இவன் தான் படம் பண்ணுவான், இவன் படம் 100 நாள் ஓடிச்சுன்னா அவன் தான் அவன் பின்னால தான் ஓடுவேன் அப்படின்னீங்கன்னா ஓடுங்க, தப்பு கிடையாது. அதே சமயத்தில் இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். lyca சுபாஷ்கரனை நான் சந்திச்சுக்கிறேன், lyca சுபாஷ்கரனை நான் ஆனர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், சில மீடியாலெலாம் வந்துச்சு. ஆனால் lyca சுபாஷ்கரனுக்கு அன்னைக்கே ஒரு எச்சரிக்கை மணியை ஒரு சிலர் மூலியமாக நான் கொடுத்தேன். இது போகிற போக்கு சரியில்லை, lyca வந்து ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொன்னா அவங்க கேட்கல. ஏன்னா 500 கோடி 1000 கோடின்னு படத்தில் இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு என்னாச்சு? நான் இன்னைக்கு கேட்டது வந்து 3 கோடி 5 கோடியில ஒரு படம் பண்ணீங்கன்னா, 3 கோடி 5 கோடியில படம் பண்ணீங்கன்னா 100 இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். 100 இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அதுல வந்து 5000 10,000 பேரும் பெரிய இதுல உங்களுக்கு ஆதரவா வந்து நிற்பான். நாளைக்கு நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் 1000 பேர் நிற்பான். ஆனா அப்படி பண்ணல. உடனே எல்லா பணத்தையும் தூக்கின்னு போய் ரஜினிகாந்த் கொட்டுறது, கமல் கொட்டுறது, விஜய் கொட்டுறது, இப்படி கொட்டி கொட்டி இன்னைக்கு lyca வந்து மூடம் படலத்துக்கு வந்திருக்கு. அவங்க வந்து இது நடக்குன்றது ஆரம்பமே தெரியும். சுபாஷ்கரன் என்பவர் வந்து ரொம்ப நல்லவர், நேர்மையானவர்ன்றதான் உண்மை. ஆனா அவர் கூட இருக்கிற ஆட்கள் தான் அவரை குழியில போய் தள்ளிட்டாங்க, படுபாதாளத்துல தள்ளிட்டாங்கன்றதான் உண்மை. ஏன்னா இதுல ஏமாத்துறவன் தான் நிறைய பேர். ஆனா ஏமாத்துறவனை தான் இவங்கள நம்புவாங்கன்றதுதான் உண்மை. ஆடு யாரை நம்புவோம்? கசாப் கடைக்காரனை தான் நம்புவோம். அந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இன்னைக்கு லண்டன்ல இருக்கிற lyca நிறுவனத்துல இருக்கிற 300 பேருக்கு வேலை போயிடுச்சு, வேலையிலேருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிம் கார்டில் பெரிய அளவுக்கு வளர்ந்த இந்த கம்பெனி லைக்கான்ற நிறுவனம், அதுல வந்த பணத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்க திரைத்துறையில இந்தியாவில போட்டாங்க. எல்லா படத்துக்கும் முதலீடு பண்ணாங்க. பண்ணதெல்லாம் என்ன யோசிக்காம இந்த நடிகரை மட்டும் நம்பி பண்ணாங்க, அந்த டைரக்டரை மட்டும் நம்பி பண்ணாங்க. டைரக்டரும் நடிகரும் என்ன பண்ணாங்க, கோடி கணக்கில் பணத்தை வாங்கிட்டாங்க. அவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்றாங்க. ஒரு கட்டத்துக்கு இப்படியே போச்சுன்னா லைக்காவுடைய நிறுவனர் சுபாஷ்கரனுடைய லைஃப் எப்படி எந்த நிலைமைக்கு போய் மாறுன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய உச்சத்துல உழைப்பால உயர்ந்த மனிதர் மிகப்பெரிய உச்சத்துல போய் நின்னாரு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கண் வந்து வெறும் பெரிய ஆட்களையும் பெரிய பிரபலங்களையும் பார்த்தாரு ஒழிய, எவன் இந்த இயக்குனர் ஆகுறது கஷ்டப்படுறான், துடிக்கிறான், சாதிக்கணும்னு விரும்புறான், அவனை வந்து என்ட்ரி பண்ணி அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தா இன்னைக்கு வேற மாதிரி ஆயிருக்கும். இந்த மாதிரி சினிமா துறையில உருவாக்குறதுக்கு ஒருத்தரும் கிடையாது.
யாராவது உருவாக்குவாங்கன்னு பார்த்தா எல்லாம் வியாபாரம்ன்றாங்க. ஏதோ ஒரு பெரிய வியாபாரம் வியாபாரம்ன உடனே இவர் என்னவோ அப்படியே அந்த பணத்தை வச்சுக்கின்னு அப்படியே 100-200 ஆண்டுகள் வாழ்ந்துடுற மாதிரி கற்பனை கோட்டையில வாழ்றாங்க. இவனுக்கு என்ன வேணாலும் யார் வேணாலும் திட்டலாம், என்ன அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இன்னைக்கு சுபாஷ்கரன் lyca நிறுவனத்துக்கு நடந்தது தான் எல்லாருக்கும் நடக்கும். ஏன் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் என்ன ஆனாரு உங்க எல்லாருக்கும் தெரியும். மிகப்பெரிய பிரம்மாண்டமான படத்தெல்லாம் கொடுத்தாரு. இன்னைக்கு கேரா ஃபுட்பாத், பேங்க்ரப்சி, நிறைய நிறுவனங்கள். ஏவிஎம் மிகப்பெரிய நிறுவனம். சிவாஜி கணேசனை உருவாக்குனது, டாக்டர் ராஜ்குமாரை உருவாக்குனது, ஜெமினி கணேசனை உருவாக்குனது, பல நடிகர்களை பல இயக்குநர்களை உருவாக்குன நிறுவனம் இன்னைக்கு படம் பண்ணல, படமே இல்லை. ஏன்னா இது போற போக்கு சரியில்லைன்னு அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அப்பெல்லாம் ஒரு நேர்மை இருந்துச்சு, நியாயம் இருந்துச்சு, சத்தியம் இருந்துச்சு. இன்னைக்கு எதுவுமே இல்லை. காரணம் என்னன்னா இதுக்குள்ள இருக்கிற 90% இயக்குநர்களாகட்டும், நடிகர்களாகட்டும், தயாரிப்பாளர்களாகட்டும் யாரும் உண்மையானவர்கள் கிடையாது. அதை உணர்ந்துட்டாங்க. ஏவிஎம் பட தயாரிப்பை நிறுத்தி வச்சுட்டாங்க. ஆனா இதுல தெரியாம சினிமால வந்து அனுபவம் இல்லாம யாரையும் நம்பி காசு இழந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் இன்னைக்கும் காதல் செய்கின்ற ஒரு படத்தை எடுத்துட்டு அதுக்கு முதலீடு செய்த கானா வினோதன் அவர் மலேசியாவில் இருக்கிறார். இந்த படம் 3 லாங்குவேஜில் எடுத்திருக்கோம். இந்த படத்தை எப்படியாவது விற்று அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுன்றது இன்னைக்கு வரைக்கும் மனசாட்சியோட நான் போராடி இருக்கிறேன். அந்த உணர்வோட நான் இன்னைக்கும் கடுமையா உழைச்சிருக்கிறேன். எத்தனை பேர் உழைக்கிறாங்கோ, உழைக்கிறவங்களுக்கு எத்தனை பேர் வாய்ப்பு கொடுக்குறாங்கோ, இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் மாறினா tamil இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். லைக்காக்கு கடைசியாக ஒரு வேண்டுகோள், எல்லா பெரிய நடிகர்களையும் தூக்கி போட்டுட்டு, பெரிய இயக்குநர்கள்லாம் தூக்கி போட்டுட்டு, குறைந்த செலவில் என்ட்ரி வச்சு, அதாவது ஒரு கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம், நாலாவது கட்டம்னு 10 கட்டத்தில் என்ட்ரி வச்சு நல்ல கதையை தேர்வு செய்து நல்ல இயக்குனரை தேர்வு செய்து படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவதற்கான வழி இருக்குதுன்றத இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.